ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம பீன்ஸு கிரேவி செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பீன்ஸ் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி ஊற்றி செய்ய போகிறதில்ல, சும்மா மிளகு பொடி போட்டு 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து பீன்ஸ் 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் 1/4 கிலோவுக்கு தகுந்த வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி 1/2 கிலோ பீன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறையாக சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. நான் மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வறுத்து அரைச்ச வீட்டு குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். அடுப்பு கம்மியாக வச்சுக்கணும். மஞ்சள் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். பீன்ஸை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு சேர்க்கணும், இல்லாட்டி நல்லா கருகிரும். அதனால தான் நான் டக்குன்னு சேர்த்தேன். இந்த எண்ணெயிலே சேர்த்தோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும் மிளகு பொடி. அதனால தான் எண்ணெயில் சேர்த்துறது. நம்ம அரைச்சி வச்ச கிரேவி சேர்த்துக்கலாம். சிம்பிளாக 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பீன்ஸ் எல்லாம் வேகணும், அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை அதிகமாகவே சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும், வேகட்டும். பீன்ஸ் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு இது வந்து வாரத்தில் 2 டைம் 3 டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் அந்த கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா இந்த பீன்ஸ் தண்ணியை நல்லா பீன்ஸ் எல்லாம் கிள்ளி போட்டு ஒரு 2 லிட்டர் தண்ணி வச்சு நல்லா வேவிச்சு அதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நம்ம வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா அந்த கல்லெல்லாம் வந்துடும். உடம்புக்கு இது ரொம்ப நல்லது.
கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்திருக்கு, 12 கல் எனக்கு வந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். பீன்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. சூப்பராக 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.